இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் இருபத்தி ஐந்து, இறை வார்த்தைகள் பதினான்கு முதல் முப்பது முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடருக்கு கூறிய உவமை. விண்ணரசை பின்வரும் நிகழ்ச்சி வாயிலாகவும் விளக்கலாம். நெடும் பயணம் செல்லவிருந்த ஒருவர் தம் பணியாளர்களை அழைத்து அவர்களிடம் தம் உடைமைகளை ஒப்படைத்தார். அவரவர் திறமைக்கு ஏற்ப ஒருவருக்கு ஐந்து தாலந்தும் வேறொருவருக்கு இரண்டு தாலந்தும் இன்னொருவருக்கு ஒரு தாலந்தும் கொடுத்துவிட்டு நெடும் பயணம் மேற்கொண்டார். ஐந்து தாலந்தை பெற்றவர் போய் அவற்றை கொண்டு வாணிகம் செய்து வேறு ஐந்து தாலந்து ஈட்டினார். அவ்வாறே இரண்டு தாலந்து பெற்றவர் மேலும் இரண்டு தாலந்து ஈட்டினார். ஒரு தாலந்து பெற்றவரோ போய் நிலத்தை தோண்டி தம் தலைவரின் பணத்தை புதைத்து வைத்தார். நெடுங்காலத்திற்கு பின் அந்த பணியாளர்களின் தலைவர் வந்து அவர்களிடம் கணக்கு கேட்டார். ஐந்து தாலந்து பெற்றவர் அவரை அணுகி வேறு ஐந்து தாலந்தை கொண்டு வந்து, ஐயா, ஐந்து தாலந்தை என்னிடம் ஒப்படைத்தீர், இதோ பாரும், இன்னும் ஐந்து தாலந்தை ஈட்டியுள்ளேன் என்றார். அதற்கு அவருடைய தலைவர் அவரிடம், நன்று, நம்பிக்கைக்குரிய நல்ல பணியாளரே, சிறிய பொறுப்புகளில் நம்பிக்கைக்கு உரியவராயிருந்தீர், எனவே பெரிய பொறுப்புகளில் உம்மை அமர்த்துவேன். உம் தலைவனாகிய என் மகிழ்ச்சியில் நீரும் வந்து பங்கு கொள்ளும் என்றார். இரண்டு தாலந்து பெற்றவரும் அவரை அணுகி, ஐயா, நீர் என்னிடம் இரண்டு தாலந்து ஒப்படைத்தீர், இதோ பாரும், வேறு இரண்டு தாலந்து ஈட்டியுள்ளேன் என்றார். அவருடைய தலைவர் அவரிடம், நன்று, நம்பிக்கைக்குரிய நல்ல பணியாளரே, சிறிய பொறுப்புகளில் நம்பிக்கைக்கு உரியவராயிருந்தீர், எனவே பெரிய பொறுப்புகளில் உம்மை அமர்த்துவேன். உம் தலைவனாகிய என் மகிழ்ச்சியில் நீரும் வந்து பங்கு கொள்ளும் என்றார். ஒரு தாலந்தை பெற்று கொண்டவரும் அவரை அணுகி, ஐயா, நீர் கடின உள்ளத்தினர், நீர் விதைக்காத இடத்திலும் போய் அறுவடை செய்பவர், நீர் தூவாத இடத்திலும் விளைச்சலை சேகரிப்பவர் என்பதை அறிவேன். உமக்கு அஞ்சியதால் நான் போய் உம்முடைய தாலந்தை நிலத்தில் புதைத்து வைத்தேன், இதோ பாரும், உம்முடையது என்றார். அதற்கு அவருடைய தலைவர், சோம்பேறியே, பொல்லாத பணியாளனே, நான் விதைக்காத இடத்திலும் போய் அறுவடை செய்பவன், நான் தூவாத இடத்திலும் போய் சேகரிப்பவன் என்பது உனக்கு தெரிந்திருந்தது அல்லவா?
அப்படியானால் என் பணத்தை நீ வட்டி கடையில் கொடுத்து வைத்திருக்க வேண்டும். நான் வரும்போது எனக்கு வரவேண்டியதை வட்டியோடு திரும்ப பெற்றிருப்பேன் என்று கூறினார். எனவே அந்த தாளந்தை அவனிடமிருந்து எடுத்து பத்து தாளந்து உடையவரிடம் கொடுங்கள். ஏனெனில் உள்ளவர் எவருக்கும் கொடுக்கப்படும், அவர்கள் நிறைவாக பெறுவர். இல்லாதோரிடமிருந்து அவரிடம் உள்ளதும் எடுக்கப்படும். பயனற்ற இந்த பணியாளை புறம்பேயுள்ள இருளில் தள்ளுங்கள், அங்கே அழுகையும் அங்கலாய்ப்பும் இருக்கும் என்று அவர் கூறினார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தியிலே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒரு ஓமையை சொல்லுகிறார். விண்ணரசை குறித்து சொல்லப்பட்ட அந்த ஓமையிலே சிறிய பொறுப்புகளில் நம்பிக்கைக்கு உரியவராய் இருந்தவரை தலைவர் உயர்த்துவதாக, பாராட்டுவதாக நாம் பார்க்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளை, இந்த ஓமையின் வழியாக நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம் ஒவ்வொருவருக்கும் சொல்லக்கூடிய முக்கியமான ஒரு காரியம், நாம் நம்முடைய செயல்களில், நம்முடைய பொறுப்புகளில் பொறுப்போடு இருக்க வேண்டும், நேர்மையாக இருக்க வேண்டும், உண்மையாக இருக்க வேண்டும், உழைக்க வேண்டும். யார் நம்மை பார்த்தாலும் பார்க்காவிட்டாலும், யார் நம்மை புகழ்ந்தாலும் புகழாவிட்டாலும் நாம் நேர்மையாக உழைக்க வேண்டும். பவுலடியார் சொல்லுகிறார், உழைக்காதவன் உண்ணலாகாது. ஆண்டவர் படைப்பின் தொடக்கத்திலேயே பார்க்கிறோம், அவர் ஒவ்வொன்றாக படைக்கிறார். படைத்து தானும் ஒரு உழைப்பாளி என்பதை வெளிப்படுத்துகிறார். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் பொறுப்போடு உழைக்க அழைக்கப்படுகிறோம். இன்று நம்முடைய குடும்பத்திற்காக யாரெல்லாம் உழைக்கிறார்களோ, நம்முடைய குடும்பத்திற்காக யாரெல்லாம் தங்களை அர்ப்பணித்திருக்கிறார்களோ அவர்களையெல்லாம் நன்றியோடு நினைத்து பார்ப்போம். நம்முடைய குடும்பத்திற்காக அவர்கள் வேலைக்கு சென்று குடும்பத்தை வழிநடத்துவதற்கு தேவையான பொருளாதாரத்தை கொண்டு வருகின்றார்கள். அவர்கள் பல தியாகங்களை செய்கிறார்கள். இந்த உழைப்பில், இந்த வேலையிலே பல அவமானங்களை, காயங்களை தாங்கிக் கொண்டு இருக்கின்றார்கள். அவர்களையெல்லாம் இந்த நாளிலே நாம் நன்றியோடு நினைத்து பார்ப்போம். அதே போல என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஒரு சில வேளைகளில் நாம் உழைக்காமலேயே முன்னேற வேண்டும் என்று நினைக்கிறோம்.
நாம் பொறுப்பற்றவர்களாய் சோம்பேறித்தனமாய் இருக்கின்றோம். நம்முடைய வேலைகளையெல்லாம் நாம் தள்ளி போட்டு கொண்டிருக்கின்றோம். இதோ இந்த நாளிலே ஆண்டவர் மீண்டுமாய் நமக்கு நினைவூட்டுகின்றார், ஒரு பொறுப்புள்ள பணியாளராய் நாம் இருக்க வேண்டும் என்று சொல்லி நம்முடைய வேலைகளை, அன்றாடம் உரிய வேலைகளை நாம் சரியாக செய்வோம், பொறுப்போடு இருப்போம். நிச்சயமாக ஆண்டவர் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் பாராட்டுவார், அவர் நமக்கு கைமாறு கொடுப்பார். நம் ஒவ்வொருவருக்குமே கடவுள் திறமையை, தாளந்தை கொடுத்திருக்கின்றார். அந்த திறமையின் அடிப்படையிலே நாம் அதை அதிகரிக்க செய்வதோடு மட்டுமல்லாமல் அதன் வழியாக பயன் மற்றவர்கள் கிடைக்கும் மற்றவர்களுக்கு கிடைக்கும்படியாய் செய்ய வேண்டும். கடவுள் நமக்கு பேச்சு திறமையை கொடுத்திருக்கலாம், பாடும் திறமையை கொடுத்திருக்கலாம், பிறருக்கு உதவி செய்யக்கூடிய நல்ல பண்பை கொடுத்திருக்கலாம், பிறருக்கு உபசரிக்கக்கூடிய ஒரு பண்பை கொடுத்திருக்கலாம். இப்படியாய் நல்ல பண்புகளை, திறமைகளை குறித்து சொல்லிக்கொண்டே போகலாம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இவைகளையெல்லாம் கொண்டு இவைகளையெல்லாம் கொண்டு நாம் மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். கடவுள் நமக்கு ஒரு புதிய வாகனத்தை கொடுத்திருக்கிறார் என்றால் கூட அது நம்முடைய சுயநலத்திற்காக, நம்முடைய நலனிற்காக மட்டுமல்லாமல் திருச்சபையினுடைய பயனுக்கும் இந்த சமூகத்தின் பயனுக்கும் இருக்க வேண்டும், பயன்பட வேண்டும். பல நேரங்களிலே நாம் சுயநலத்தோடு இருந்து விடுகிறோம். இந்த சமூகம் நம்முடைய உதவிகளை தவறாக பயன்படு பயன்படுத்தி விடுமோ என்ற அச்சம் நமக்கு இருந்தாலும் கூட, என் அன்பு சகோதர சகோதரிகளே, கடவுள் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசீர்வாதமும் நமக்கு மட்டுமல்ல, நம்மோடு இருப்பவர்களுக்கும் பயன்பட வேண்டும். எனவேதான் ஆண்டவர் இயேசு சொன்னார், உன் உடைமைகளையெல்லாம் விற்று ஏழைகளுக்கு கொடுத்துவிட்டு என்னை பின்பற்று. அந்த மனிதன் சொல்லுவார், நான் கட்டளைகள் அனைத்தையும் கடைபிடித்து வருகிறேனே, என்னுடைய சிறு வயது முதலேயே நான் எல்லா கட்டளைகளையும் கடைத்து கடைபிடித்து வருகிறேனே. அது மட்டும் போதாது, உன்னிடத்திலே ஒன்று குறைவுபடுகிறது, உன் உடைமைகளை விற்று ஏழைகளுக்கு கொடு. எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளை, ஏழை எளிய பிள்ளைகளுக்கு நாம் கொடுத்து உதவுவோம். கடவுள் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஆசீர்வாதங்களை பயன்படுத்துவோம். இன்னும் ஒரு சில நேரங்களிலே, ஐயோ எனக்கு இந்த திறமை இல்லை, அந்த திறமை இல்லை, மற்றவர்களுக்கு இவைகளெல்லாம் உண்டு என்று நாம் நினைத்து கொண்டு நம்மையே நாம் தாழ்த்தி கொள்வதுண்டு, தாழ்வு மனப்பான்மைக்கு உட்படுத்தி கொள்வதுண்டு. அது தேவையில்லை. கடவுள் நம் ஒவ்வொருவரையும் ஒரு திட்டத்திற்காய் பயன்படுத்தியிருக்கிறார். ஒரு தனித்துவத்தோடு நம்மை ஆண்டவர் இந்த உலகத்திற்கு அனுப்பி வைத்திருக்கின்றார், படைத்திருக்கின்றார். எனவே நாம் யாரோடும் ஒப்பிட்டு பார்த்து நம்மை தாழ்த்தி கொள்ள தேவையில்லை. மாறாக நமக்கு என்ன இருக்கிறதோ, நம்மிடத்தில் என்ன தாளந்து இருக்கிறதோ அதை நாம் சரியாக பயன்படுத்துவோம். ஆண்டவர் அதிகமாய் நம்மிடத்தில் எதிர்பார்ப்பது கிடையாது. நாம் கொடுத் அவர் நமக்கு கொடுத்ததை நாம் எப்படி பயன்படுத்துகிறோம். இதோ ஒரு குடும்பத்தை கொடுத்திருக்கிறார், பிள்ளைகளை கொடுத்திருக்கிறார், நல்ல வேலையை கொடுத்திருக்கிறார், உறவுகளை கொடுத்திருக்கிறார், ஒரு ஊரை, ஒரு சமூகத்தை கொடுத்திருக்கிறார், திருவருள் சாதனங்களை உங்களுக்கு கொடுத்திருக்கின்றார். அதை கொண்டு என்ன செய்து கொண்டிருக்கின்றீர்கள்? சிந்தித்து பாருங்கள். கடவுளால் மட்டுமே நாம் இந்த அளவிற்கு உயர்ந்திருக்கிறோம், ஆசிர்வதிக்கப்பட்டிருக்கிறோம். இந்த ஆசீர்வாதங்களை நாம் எவ்வாறு பயன்படுத்தி கொண்டிருக்கின்றோம்? சிந்தித்து பார்ப்போம். தவறுகளிலிருந்து நம்மை சரி செய்து கொண்டு கடவுள் கொடுத்த திறமைகளுக்கு நன்றி சொல்லி ஒவ்வொரு நாளும் அவருடைய அவர் கொடுத்த அந்த திறமைகளை சரியான பாதையிலே பயன்படுத்துவோம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. இரக்கம் நிறைந்த ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை கொடுத்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் உம்முடைய திருக்கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீரே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இயேசு ஆண்டவரே, இதோ இந்த நாளிலே இறை வார்த்தையில் கேட்டது போல நீர் எங்களுக்கு கொடுத்த திறமைகளுக்கெல்லாம் நன்றி சொல்லுகிறோம். நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய எல்லா ஆசீர்வாதங்களுக்கும் நன்றி செலுத்துகிறோம். இந்த அருள் ஆசீர்வாதங்களை எல்லாம் பிறர் நல்ல சேவைக்கு நாங்கள் பயன்படுத்தக்கூடிய நல்ல மனதை தருவீராக. இதோ விபத்துகளினால் நோய்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் உம்முடைய திருக்கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, நீரே அவர்களை தொடும், நீரே அவர்களை குணப்படுத்துவீராக. உம்மால் மட்டுமே கூடும் என்று சொல்லி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் குடும்பங்களிலே இருக்கக்கூடிய சிக்கல்கள், உறவு சண்டைகள், பிரச்சனைகள், கடன் தொல்லைகள், குடிபோதை அடிமைத்தனங்கள் அனைத்திலும் இருந்தும் ஆண்டவரே எங்களுக்கு நீர் நிம்மதியை தாரும், அமைதியை மகிழ்ச்சியை கொடுப்பீராக. எங்கள் உழைப்பை ஆசீர்வதி. எங்களுடைய பயணங்களில் எந்த விபத்தும் நேராதபடியாக நம்முடைய வான தூதர்கள் முன்னும் பின்னும் இடமும் வலமுமாயிருந்து எங்களை பாதுகாக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இயேசுவே, இந்த நாளிலே நாங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். நல்ல காரியங்களை சிந்திக்கவும் செயல்படவும் நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலும் இயேசு ஆண்டவரே, உத்தரிக்க நிலையில இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்காய் ஜெபிக்கிறோம். யாரும் நினையாத ஆன்மாக்களுக்காய் ஜெபிக்கிறோம். இந்த ஆன்மாக்களை மன்னித்து உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே நீர் சேர்த்து கொள்ளுவீராக.
எத்தனையோ பிள்ளைகள் திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் சுக பிரசவத்திற்காகவும் வெளிநாடு செல்லவும் படிப்பிற்காகவும் ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நாளிலே நீர்தாமே இவர்களுடைய உள்ளத்தின் விருப்பங்களை நிறைவேற்றும். இந்த ஜெப வேளையிலே நம்பிக்கையோடு இணைந்து ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருடைய வீட்டையும் ஒவ்வொருவரையும் ஒவ்வொருடைய தொழிலையும் நீர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று எங்கள் மீட்பராகிய அதே இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையுமே நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.